தமிழகத்தின் கரூர் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று நடைபெற்றது. 10,000 ஆதரவாளர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்த்து அனுமதி பெறப்பட்டிருந்த நிலையில் கூட்டத்திற்கு 30,000த்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் வருகை தந்திருந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கூட்டத்திற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் குறிப்பிட்ட நேரத்திலிருந்து 7 மணித்தியாலங்கள் தாமதமாகவே வருகை தந்துள்ளார். ஏற்கனவே குறுகிய இடமான அங்கு விஜய் பேச ஆரம்பித்த போது அவரது ஒலிவாங்கி செயற்படாமையால் அவரது பேச்சை கேட்பதற்காக பின்னால் இருப்பவர்கள் பஸ்ஸை நோக்கி வர முற்பட்ட போது சன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் முன்னால் காத்திருந்தவர்கள் நெரிசலில் சிக்கி மூச்சு திணறலுக்கு உள்ளாகி மயக்கமடைந்தனர். கூட்டம் அதிகமாக காணப்பட்டமையினால் மயக்கமுற்றவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் கடும் பிரயத்தனத்திற்கு மத்தியில் மீட்கப்பட்டு கரூர் காந்தி கிராம அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கோவை தனியார் மருத்துவமனை ஆகியவற்றில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சன நெரிசலில் சிக்கி இதுவரையில் 40 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் தமது இரங்கலை தெரிவித்துள்ளனர். இதனிடையே சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தியுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் இந்திய ரூபாவும் காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் இந்திய ரூபாவும் நிவாரணமாக வழங்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரசார கூட்டத்தின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் இந்திய ரூபாவை இழப்பீடாக வழங்கவுள்ளதாக கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் போது காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் இந்திய ரூபாவை இழப்பீடாக வழங்கவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிரிழப்புகளுடன் ஒப்பிடும்போது வழங்கப்படும் நிதி முக்கியத்துவம் பெறாது என்ற போதிலும் அவர்களுடைய குடும்பத்தினருடன் உடனிருப்பது தனது கடமை என கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசார கூட்டத்தின் போது உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதற்கு ஏற்பாட்டாளர்கள் தவறிவிட்டதாக தமிழக மாநில ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் குற்றம் சாட்டியுள்ளது. கூட்டத்திற்கு வருகை தந்த மக்களுக்கு உணவு மற்றும் குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கான வசதிகள் உரிய முறையில் ஏற்படுத்திக் கொடுக்கப்படவில்லை என தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தமக்கு போலீசாரினால் வழங்கப்பட்ட அனைத்து வழிகாட்டுதல்களும் உரிய முறையில் பின்பற்றப்பட்டதாக தமிழக வெற்றிக் கழக கட்சி தெரிவிக்கின்றது. இந்நிலையில் கட்சியின் தலைவர் விஜயின் வீட்டுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்களின் வீடுகளுக்கும் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.